பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்னிங்கே டியூட்டி கிளம்பியாச்சு. டியூட்டி எங்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாக்களோட இடத்துக்கு தான் போயிட்டுருக்கேன். எப்பயுமே இப்படி தான் நாங்கள் மார்னிங்கே லோடு ஏற்ற ஆரம்பிச்சிருவோம். மார்னிங் லோடு ஏற்ற ஆரம்பித்தா கொஞ்சம் எல்லோரும் சுறுசுறுப்பாக இருப்போம், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக லோடு ஆயிரும். அதுக்காக தான் எல்லோரும் மார்னிங்கே ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நான் போயிட்டு என்ன லோடு ஏற்றுறேன், எங்கே ஏற்றுறேன்னு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பட்டு எனக்கு எப்பயுமே இந்த ஊர் வழியாக இந்த ஊருக்கு போகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ரோடு கரெக்டாக ஒரு வண்டி போகிற அளவுக்கு தான் இந்த ரோடு இருக்கும். அதே நேரத்தில் அழகாகவும் இருக்கும். ஏன்னா சுற்றி ரெண்டு பக்கமும் தோட்டம் இருக்கும், வயலும் தோட்டமும் பார்க்குறக்கே அழகாக இருக்கும். நீங்களும் எங்கள் ஊர் பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு விசிட் பண்ணிட்டு போங்க. எங்கள் ஊர் பேர் பெருந்தலையூர். டக் டக் டக். இந்த ரோடு இன்னொரு விஷயத்துக்கும் பயங்கர ஃபேமஸ்ஸு. இந்த ரோட்டில் ஒரு ஒயின் ஷாப்பு வித் பாரோடு இருக்குது. ஃபஸ்ட்டு அது ஊரில் இருந்துச்சு, ஊருக்கு வெளியே இருந்துச்சு ஃபஸ்ட்டு. ஏன்னா எங்கள் ஊருக்கு மெயின் ரோடே அதான், மெயின் ரோட்லேயே இருக்குதுன்னு சொல்லி அப்புறம் எல்லாம் வெளியே எடுத்து வச்சிட்டாங்க. வெளியே எடுத்து வச்சுட்டு இப்போ திரும்ப கொண்டு வந்து இங்கே வெளியே ஊருக்கு வெளியே கார்னரில் இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. அப்பயும் இதனால் பெரிய தொந்தரவு தாங்க. எப்போ பார்த்தாலும் குடிச்சிட்டு வெள்ளம் வண்டியில் வந்துட்டு நைட் நேரமானால் அப்பப்போ ஆக்சிடென்ட் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. கேட்குறவங்க கிட்ட சொன்னாலும் அவங்களும் கேட்குறேன் கேட்குறேன்னு தாங்க சொல்கிறாங்க. யார் பொறுப்பில் இருக்காங்களோ அவங்களும் யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தா யார் தான் கண்டிக்கிறது, யார் தான் தண்டிக்கிறது? எப்படியோ நம்ம லைஃப் இப்படியே தான் ஆகி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நான் போய் லோடு ஏற்றிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். பாய். பார்த்தீங்களா, இங்கே ஒரு கரும்பு ஆலை ஓடுது பார்த்தீங்களா? ஆனால் இது ஆலையே கிடையாது. ஆலைனா எப்படி இருக்குன்னா, அது மாதிரி கரும்பு தோட்டத்தில் போட்டிருக்காங்க அப்படின்னா போட்டு வச்ச இடத்துல க்ரஷர் மிஷினை கொண்டு போய் வச்சு அங்கேயே கரும்பு பால் எடுத்து அதுக்கப்புறம் சர்க்கரை பால் காய்ச்சி சர்க்கரை எடுப்பாங்க. அப்படி தான் போவோம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே சுற்றி லோக்கல் ஏரியாவில் கரும்பு இது பண்ணியிருப்பாங்க. அங்கெல்லாம் அவங்க கரும்பு வெட்ட வெட்ட போய் கரும்பை அவங்களே ஒரு ஆட்டோ ஒன்று வச்சுருக்காங்க. அதில் லோடு ஏற்றிட்டு வந்து டெய்லியும் இங்கேயே சர்க்கரை இது பண்ணிக்கிறாங்க. அதாவது ஒர்க்கு சர்க்கரை மேக் பண்ணுறதுக்கான ஒர்க்கை மட்டும் அங்கே பண்ணிக்கிறாங்க. மீதி எல்லாம் கரும்பு வெட்டுறது, கரும்பு அடுக்கிறது, கரும்பு அட்டி போட்டதால மீதி எல்லாம் அங்கங்கே தோட்டத்திலே நடக்கும். இந்த ஏரியா சுற்று வட்டாரத்துக்குள்ளேயே நடக்கும். திரும்ப திரும்ப அந்த ப்ராசஸ் ஒரே இதாக நடந்துக்கிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் லோடு ஏற்றிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். ஓகே, பாய்.